அமீரகத்தில் ஒவ்வொரு பண்டிகை காலத்தின் போதும் சிறையில் இருக்கும் கைதிகளை விடுவிப்பதற்கான உத்தரவை அமீரக தலைவர்கள் மேற்கொண்டு வருவார்கள். அதேபோல இன்னும் ஓரிரு நாட்களில் வரவிருக்கும் ரமலான் மாதத்தை முன்னிட்டு சிறை கைதிகளை விடுவிக்க அமீரகத்தின் ஜனாதிபதி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக வெளியான தகவலின்படி புனித ரமலான் மாதத்தின் தொடக்கத்தை முன்னிட்டு 735 கைதிகளை சிறையிலிருந்து விடுவிக்க அமீரகத்தின் ஜனாதிபதியான ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹியான் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். இவர்கள் பல்வேறு குற்றங்களுக்காக சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகள் ஆவார்கள். இந்த நிலையில் ஜனாதிபதியின் உத்தரவானது கைதிகளுக்கு அறிவிக்கப்பட்டு அனைத்து அபராதங்கள் மற்றும் தண்டனைகளை உள்ளடக்கும் என கூறப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு கடந்த ஆண்டு பொது மன்னிப்புக்கான நிபந்தனைகளை பூர்த்தி செய்த 1018 கைதிகளை நாட்டின் தேசிய தினத்தை முன்னிட்டு விடுதலை செய்ய அமீரகத்தின் ஜனாதிபதியான மாண்புமிகு ஷேக் முகமது பின் ரஷித் அல் மக்தும் அவர்கள் விடுதலை செய்ய உத்தரவிட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோன்று ரமலான் மாதத்தை முன்னிட்டு துபாயில் உள்ள பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 691 கைதிகளை விடுவிக்க அமீரகத்தின் துணைத் தலைவரும் பிரதமரும் துபாயின் ஆட்சியாளருமான உயர் திரு ஷேக் முகமது பின் ரஷித் அல் மக்தும் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். அதேபோன்று ஷார்ஜாவில் உள்ள சீர்திருத்த மற்றும் சிறை தண்டனைகளில் இருந்து 484 கைதிகளை விடுவிக்க ஷார்ஜாவின் சுப்ரீம் கவுன்சில் உறுப்பினரும் ஷார்ஜாவின் ஆட்சியாளருமான உயர் திரு ஷேக் டாக்டர் சுல்தான் பின் முகமது அல் காசிம் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். அதேபோன்று ராசல் கைமாவில் உள்ள சீர்திருத்த மற்றும் சிறை தண்டனைகளில் இருந்து 368 கைதிகளை விடுவிக்க உச்ச கவுன்சில் உறுப்பினரும் ராசல் கைமாவின் ஆட்சியாளருமான உயர் திரு ஷேக் சவுத் பின் சக்கர் அல் காசிமி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். அதேபோன்று புனித ரமலான் மாதத்தை முன்னிட்டு அஜ்மானில் உள்ள சீர்திருத்த மற்றும் சிறை தண்டனைகளில் இருந்து 314 கைதிகளை விடுவிக்க உச்ச கவுன்சில் உறுப்பினரும் அஜ்மான் ஆட்சியாளருமான உயர்திரு ஷேக் ஹுமைத் பின் ரஷித் அல் நுவைமி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய அரசாங்கம் கடந்த 2023ஆம் ஆண்டின் இறுதியில் வெங்காய ஏற்றுமதியை 2024 மார்ச் வரை தடை செய்வதாக அறிவித்திருந்த நிலையில் தற்போது அமீரகத்திற்கு வெங்காயம் ஏற்றுமதி செய்ய அனுமதி அளித்துள்ளது. இது தொடர்பாக வெளிநாட்டு வர்த்தக பொது இயக்குநரகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் அமீரகத்திற்கு ஒவ்வொரு காலாண்டிலும் உச்ச வரம்பாக 3600 டன் என்ற விகிதம் மொத்தம் 14,400 டன் வெங்காயத்தை ஏற்றுமதி செய்ய இந்திய அரசாங்கம் அனுமதி அளித்துள்ளதாக கூறியுள்ளது. அமீரகத்தைப் போலவே பங்களாதேசுக்கு 50,000 டன் வெங்காயத்தை ஏற்றுமதி செய்ய அனுமதி வழங்கியுள்ளது. முன்னதாக வெங்காய தடை ஏற்றுமதியை மார்ச் 2024 வரை தடை செய்வதாக அறிவித்திருந்தாலும் நாடுகளின் கோரிக்கையின் அடிப்படையில் மற்ற நாடுகளுக்கு மத்திய அரசு அனுமதியின் அடிப்படையில் வெங்காய ஏற்றுமதி அனுமதிக்கப்படும் என தெரிவித்துள்ளது. அமீரகத்தில் பணிபுரியும் வெளிநாட்டவர்களில் ஏராளமானவர்கள் இந்திய நாட்டை சேர்ந்தவர்கள். அவர்களின் நலனுக்காக அமீரக அரசாங்கமும் இந்திய துணை தூதரகமும் பல்வேறு திட்டங்களையும் முயற்சிகளையும் அவ்வப்போது முன்னெடுத்து வருகிறது. அந்த வகையில் தற்போது அமீரகத்தில் இந்திய தொழிலாளர்களுக்கென புதிய காப்பீடு திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இது விபத்து அல்லது இயற்கை காரணங்களால் உயிரிழக்கும் தொழிலாளர்களின் குடும்பங்களுக்கு 75,000 திராம்ஸ் வரை இழப்பீடு கிடைப்பதை உறுதி செய்யும் என கூறியுள்ளது. இது தொடர்பாக துபாயில் உள்ள இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இந்தியாவை சேர்ந்த தொழிலாளர்களுக்கென மார்ச் 1ஆம் தேதி முதல் உயிர் பாதுகாப்பு திட்டம், லைஃப் புரொடெக்ஷன் பிளான் என்றழைக்கப்படும் புதிய காப்பீடு திட்டம் அமலுக்கு வந்துள்ளதாக கூறியுள்ளது. மேலும் இந்த உயிர் பாதுகாப்பு திட்டம் என்பது அமீரகத்தில் பணிபுரியும் 2.27 மில்லியன் ப்ளூ காலர் தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்புகளில் உள்ள பலன்களை அதிகரிக்கும் வகையில் தற்போது அறிமுகம் செய்யப்பட்டிருப்பதாக துபாயில் உள்ள இந்திய துணை தூதரகம் கூறியுள்ளது. அதாவது நாட்டில் உள்ள பல்வேறு நிறுவனங்களிலும் சுகாதார காப்பீடு மற்றும் பணி தொடர்பான காயங்கள் மற்றும் பணியிடை மரணங்களுக்கு இழப்பீடு வழங்கப்படுகிறது. ஆனால் தொழிலாளர்கள் திடீரென விபத்திலோ அல்லது இயற்கையாகவோ மரணமடைந்தால் அவர்களது குடும்பத்திற்கு கட்டாய இழப்பீடு வழங்கப்படுவதில்லை. இதனால் நாட்டில் பணிபுரியும் ஒரு தொழிலாளி இறந்துவிட்டால் அந்த தொழிலாளியின் உடலை நாட்டிற்கு திருப்பி அனுப்பும் செலவுக்கு கூட நிதி இல்லாமல் பல தொழிலாளர்களின் குடும்பங்கள் தடுமாறுகிறது. இந்த சிக்கலை தீர்ப்பதற்காகவே ப்ளூ தொழிலாளர்களை ஆட்சேர்ப்பு செய்யும் அமீரகத்தின் முக்கிய நிறுவனங்கள் மற்றும் 2 காப்பீட்டு சேவை வழங்குநர்களுக்கு இடையிலான சந்திப்பை இந்திய தூதரகம் ஏற்பாடு செய்துள்ளது. அதைத் தொடர்ந்து 2 காப்பீட்டு நிறுவனங்களும் ப்ளூ காலர் தொழிலாளர்களுக்காக பிரத்யேக காப்பீடு திட்டத்திற்கு வேலை செய்ததாகவும், பின்னர் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை பற்றி ஆட்சேர்ப்பு நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இறுதி செய்யப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த காப்பீடு திட்டத்தில் 18 முதல் 70 வயதுடைய தனிநபர்களுக்கு 37 திராம்ஸ் முதல் 72 திராம்ஸ் வரையிலான வருடாந்திர பிரீமியங்கள் வழங்கப்படுகிறது. எனவே காப்பீடு செய்யப்பட்ட தொழிலாளி விபத்து அல்லது இயற்கையான காரணங்களால் உயிரிழந்தால் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரீமியத்தை பொறுத்து அவர் குடும்பத்திற்கு 35,000 திராம்ஸ் முதல் 75,000 திராம்ஸ் வரை இழப்பீடு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் அமீரகத்தில் பணிபுரியும் போது உயிரிழந்த பணியாளரின் உடலை தாய் நாட்டிற்கு திருப்பி அனுப்புவதற்கு 12,000 திராம்ஸ் கவரேஜையும் இந்த திட்டம் வழங்குவதாக கூறியுள்ளது. அதன்படி வருடாந்திர பிரீமியமாக 72 திராம்ஸ் கொண்ட பாலிசிக்கு இழப்பீடாக 75,000 திராம்ஸ் என்றும், 50 திராம்ஸ் கொண்ட பாலிசிக்கான இழப்பீடு தொகை 50,000 திராம்ஸ் என்றும், 37 திராம்ஸ் கொண்ட பாலிசிக்கான இழப்பீடு தொகையானது 35,000 திராம்ஸ் என கூறியுள்ளது. 2022ஆம் ஆண்டின் புள்ளி விவரங்களின்படி துபாயில் பதிவான 1750 இறப்புகளில் 1000இல் 110 பேர் தொழிலாளர்கள் என தெரிய வந்துள்ளது. இதேபோன்று 2023ஆம் ஆண்டில் பதிவான 1513 மரணங்களில் 1000 பேர் தொழிலாளர்கள் என்றும், இந்த இறப்புகளில் 90% அதிகமானவை இயற்கையான காரணங்களால் ஏற்பட்டவை என அந்த தரவுகள் கூறியுள்ளது. சுமார் 3.5 மில்லியன் இந்தியர்கள் வாழும் அமீரகத்தில் 65% பேர் ப்ளூ காலர் தொழிலாளர்கள் என்று தெரிவித்த துபாயின் இந்திய தூதரகம், ஒரு வருடத்தில் ஏற்படும் அதிக எண்ணிக்கையிலான தொழிலாளர்களின் இயற்கை மரண நிகழ்வுகளை கருத்தில் கொண்டு இறந்தவர்களின் குடும்பத்திற்கு சில நிதி சலுகைகளை வழங்குவதற்காக அனைத்து நிறுவனங்களையும் லைஃப் புரொடெக்ஷன் பிளான் திட்டத்தை கருத்தில் கொள்ளுமாறு இந்திய துணை தூதரகம் கேட்டுக் கொண்டுள்ளது. துபாய் இஸ்லாமிய விவகாரங்கள் மற்றும் தொண்டு நடவடிக்கைகள் துறையால் வெளியிடப்பட்ட ஹிஜ்ரி நாட்காட்டியின்படி ரமலான் மாதம் அமீரகத்தில் வரும் மார்ச் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே அமீரக குடியிருப்பாளர்கள் அனைவரும் புனித ரமலான் மாதத்தை நோக்கி ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோன்று நாட்டில் உள்ள சில்லறை விற்பனையாளர்களும் ரமலான் மாதத்திற்கு சில நாட்களே உள்ள நிலையில் நாட்டில் பல்வேறு தள்ளுபடிகளை அறிவித்துள்ளார்கள். அந்த வகையில் buy now pay later, bank கார்டுகள் மூலம் கூடுதல் தள்ளுபடிகள், ரஃபிள்களில் கார்களை வெல்வது, 5000 திராம்ஸ் மதிப்புள்ள கிஃப்ட் கார்டுகள் என வரிசையாக பல சலுகைகள் மற்றும் பிரச்சாரங்களை சில்லறை விற்பனையாளர்களும் தொடங்கியுள்ளார்கள். மேலும் தனியார் மற்றும் அரசு ஆதரவு பெற்ற ஹைப்பர் மார்க்கெட் ஆபரேட்டர்கள் மற்றும் சில்லறை விற்பனையாளர்கள் ஒரு மாத காலத்திற்கு ஆயிரக்கணக்கான அத்தியாவசிய பொருட்களுக்கு 75% வரை தள்ளுபடியை வழங்குவதாக அறிவித்துள்ளார்கள். அத்துடன் அமீரகத்தின் இ-காமர்ஸ் ஜாம்பவான்களான அமேசான் மற்றும் நூன் ஆகிய இரண்டு நிறுவனங்களும் ஆன்லைனில் வாங்கும் பொருட்களுக்கு சிறப்பு சலுகைகள் மற்றும் தள்ளுபடிகளை அறிவித்துள்ளது. ரமலான் மாதத்தை முன்னிட்டு கடந்த ஆண்டை விட விலை குறைவு என்கின்ற பிரச்சாரத்தை கேரிஃபோர் அறிவித்துள்ளது. இது தினசரி அத்தியாவசிய பொருட்கள், தினசரி உணவு, சமையலறை உபகரணங்கள், எலக்ட்ரானிக்கல்ஸ் மற்றும் பலவற்றை உள்ளடக்கிய 5000 பொருட்களின் விலையில் 50% வரை தள்ளுபடியை வழங்குவதாக கூறியுள்ளது. அத்துடன் அரிசி, பால் மற்றும் எண்ணெய் உள்ளிட்ட 100 அத்தியாவசிய பொருட்கள் கடந்த ஆண்டை விட மிகவும் குறைவான விலையில் கிடைக்கும் என்றும், இந்த தயாரிப்புகள் வாடிக்கையாளர்களுக்கு அணுகக்கூடியதாக இருப்பதை உறுதி செய்வதற்காக 50 மில்லியன் திராம்ஸ் நிதியை ஒதுக்கியுள்ளதாக கேரிஃபோர் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இதேபோல 600க்கும் மேற்பட்ட தயாரிப்புகளுக்கு 50% அதிகமான தள்ளுபடியுடன் ரமலான் மாத சிறப்பு சலுகைகளை குடியிருப்பாளர்களுக்காக அமீரகம் முழுவதும் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாக சஃபீர் ஹைப்பர் மார்க்கெட் நிறுவனமும் கூறியுள்ளது. இந்த வரிசையில் லூலு குழுமமும் கோழி, புதிய மற்றும் உறைந்த உணவுகள், சமையல் எண்ணெய்கள், அரிசி, பருப்பு வகைகள், மசாலா பொருட்கள், பால் பொருட்கள் மற்றும் சமையல் பொருட்கள் போன்ற பல அத்தியாவசிய பொருட்களில் 70% வரை தள்ளுபடியை அறிவிப்பதாக கூறியுள்ளது. மேற்கூறிய தனியார் சில்லறை விற்பனையாளர்களை தவிர அரசாங்க ஆதரவு கூட்டுறவு நிறுவனங்களும் இதேபோன்ற ரமலான் மாதத்திற்கான தள்ளுபடி பிரச்சாரங்களை அறிவித்துள்ளது. இதன் மூலம் ஆயிரக்கணக்கான பொருட்களின் விலைகள் 75% வரை குறைத்துள்ளதாகவும் கூறியுள்ளது. அந்த வகையில் துபாயை தளமாக கொண்ட யூனியன் கோப் ரமலான் பண்டிகைக்கு 50% முதல் 75% வரை 4000 பொருட்களை தள்ளுபடியில் வழங்குவதாக கூறியுள்ளது. கூடுதலாக இந்த பிரச்சாரத்தின் போது துபாயில் ஷாப்பிங் செய்பவர்களுக்கு ரஃபல் டெராவில் 14 புதிய கார்கள் வழங்கப்பட உள்ளதாகவும் கூறியுள்ளது. அதேபோன்று ஷார்ஜா கூட்டுறவு சங்கமும் கிட்டத்தட்ட 10,000 பொருட்களின் விலையை குறைத்துள்ளது. இவற்றில் 80% அன்றாடம் தேவைப்படும் அத்தியாவசிய உணவுப் பொருட்களாகும். இதற்காக சுமார் 35 மில்லியன் திராம்ஸ்களை ஷார்ஜா கூட்டுறவு சங்கம் ஒதுக்கியுள்ளதாகவும் கூறியுள்ளது. இவற்றுக்கு மத்தியில் இ-காமர்ஸ் நிறுவனங்களான அமேசான் மற்றும் நூன் பல்வேறு தயாரிப்புகள் மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்களுக்கு கவர்ச்சிகரமான தள்ளுபடி சலுகைகளையும் ஷாப்பிங் டீல்களையும் அறிவித்துள்ளது. குறிப்பாக Amazon.ae மற்றும் அமேசான் குளோபல் ஸ்டோர் வழியாக அமேசான் US மற்றும் அமேசான் UKயிலிருந்து சர்வதேச பொருட்களை ரமலான் ஷாப்பிங் டீல் மூலம் ஷாப்பிங் செய்ய முடியும் என்றும், அதே நேரத்தில் இலவச டெலிவரி விருப்பங்களை வாடிக்கையாளர்கள் அனுபவிக்க முடியும் என அமேசான் தரப்பில் கூறப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.